வணக்கம், உங்கள் மீனவன். இப்போ நம்ம உங்கள் மீனவன் கடை ஓப்பனிங்கை முடிச்சுட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. அப்போ அந்த கடை ஓப்பனிங்க்கு ஒரு நண்பர் வந்தாங்க, நம்மள்ட்ட ரொம்ப சூப்பராக பேசினாங்க. அப்புறம் வந்துட்டு கடைசியாக என்ன சொன்ன அப்படின்னா, நம்ம பேக்கு இங்கே ஒரு நம்ம ஒரு ஹோட்டல் கடை வச்சுருக்கோம், ஆம்பூர் பிரியாணி வச்சுருக்கோம், சாப்பிட வாங்க அப்படின்னு கூப்பிட்டாப்புல. சரி, நம்ம இங்கே எவ்வளோ கடை இருந்தாலும் நம்ம கடைக்கு வந்து நம்மள்ட்ட மீன் வாங்கிட்டு போன ஒரு நண்பர் கடைக்கு நம்ம போய் சாப்பிட வேணாமா, அதனால தான் நாங்கள் வந்துட்டோம். இப்போ போய் சாப்பிட போகிறோம். இதுதான் அந்த கடை. இந்த நண்பர் தான் நம்ம கடைக்கு வந்தாங்க, உங்கள் மீனவன் கடைக்கு வந்துட்டு அப்புறம் எங்கள் கடைக்கு வாங்கன்னு சொன்னாங்க. இப்போ இங்கே வந்திருக்கோம், நம்ம சாப்பிட போகிறோம். வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோம். நல்லா இருக்கீங்களா? எங்கே இங்கே உள்ளையா? வாங்க. ஆ வாங்க சார், வாங்க சார்.
வாங்க சார், வாங்க சார். உங்களுக்காக தான் இந்த
அப்போ இங்கே இதில் உட்காந்துருவோம்.
நாங்கள்
இல்லை ஜி, இங்கிட்டு வீடியோ எடுக்கலாம் இருக்கு.
நீங்க எவ்வளோ ஜி?
ம் நாய் அப்பா எஸ் ஹாய் ப்ரோ, நீங்களா? நான் over bro, action பண்ண
Action madam, action madam.
ஒரு சின்ன ஹோட்டல் தான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
என்னென்ன வேணும் சொல்லுங்க.
இன்னொரு
ஆ வாங்க.
நம்ம கஸ்டமரு
நல்லா இருக்கீங்களா? இங்கே நம்ம கடைக்கு வராங்க.
கடைக்கு ரெகுலராக வருவார்.
சரி சரி, நல்லா இருக்கீல்ல?
நீங்க இருக்கிறேன்னு சொன்னோடனே வந்துட்டாரு.
அப்படியா? சரி, சாப்பிட்டீங்களா?
பார்க்கல அவரு.
சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா?
ம் நல்லா சாப்பிட்றது. சரி ஓகே. நம்ம கடைக்கு இன்றைக்கி ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
அப்படியா?
ஆ அது உங்கள் மீனவன் கடை ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
நீங்க முன்னாடி
எஸ்எஸ்ஐடி காலேஜுக்கு ஆப்போசிட்ல.
காலேஜ் ஆப்போசிட்.
கண்டிப்பாக வாங்க, மீன் வாங்கன்னா போய் வாங்க. ம் அப்படியே எடு.
அங்கே தான் போகிறாப்லையா? அங்கே தான் கொண்டு போகிறாப்லையா?
ஏ சாப்பாடு வந்துட்டா உங்களுக்குலாம்? வரலையா? அப்போ இருங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன். இப்போ வந்து ஆம்பூர் பிரியாணி கொண்டு வந்து வச்சுட்டாங்க. நமக்காண்டி ஒரு தனி ரூமை ஒதுக்கி கொடுத்துட்டாங்க.
பாசம் மாதிரியே பிரியாணி நிறையா இருக்குது. என்ன அண்ணன் பாசம் மாதிரியே பிரியாணி நிறையா இருக்குது.
ஆ ஆ பிரியாணி நிறையா இருக்குது.
எனக்கு வந்துருச்சு.
இதான் இங்கே அளவா இல்லை நமக்காண்டி அதிகமாக தர்றாங்களான்னு தெரில, கேட்டுருவோம். அது சிக்கன் சிக்ஸ்டி அப்படியே ஊற்றிக்கிடுவோம். நம்ம பிரியாணி தானே சாப்பிட வந்தோம்னா அப்படியே ஒரு லெக் எடுத்து
கோழி குஞ்சு இருக்கா?
எப்படி இருக்கு பிரியாணி?
பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ஆனா பட்டை கிராம்பு ஏலக்காய் எப்படி இருக்குண்ணா?
அது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மெயினாக நூறுரூவாய்க்கு பிரியாணி கொடுத்துருக்காங்க. அதுவும் கறிலாம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. இல்லை இவ்வளோ இவ்வளவு இப்போ எனக்கு தந்திருக்கீங்களா? இவ்வளோ இருக்குமா இல்லை எனக்காண்டி கொண்டு வந்து அதிகமாக தந்திருக்கீங்க? இவ்வளோ கொடுப்பீங்க, பரவாயில்ல. எனக்கு நிறையா கொடுத்துருக்காங்க. அதான் கேட்டேன், ஒருவேளை நம்ம மேலே பாசத்தில் அதிகமாக அள்ளி கொடுத்தாங்களான்னு கேட்க யார் வந்தாலும் இவ்வளோ தானா. அதனால இங்கே பாரபட்சணம்லாம் கிடையாது. நம்ம வந்து கடை ஓப்பனிங் முடிச்சு வந்தனால லேட்டாக வந்துட்டோம். பெருசாக எதுவும் கிடையாது, பிரியாணி மட்டும்தான் இருக்கு.
எனக்கு நிறையா இது மாதிரி இது மாதிரி ஒரு பீஸ் இருந்துச்சு, மூணு பீஸ்.
எங்கண்ணா நீங்க நாக்குக்கு அதை கேட்கிற மாதிரி இருக்கு.
ம் ஏதா கடை ஓப்பனிங்கயா?
இல்ல பீஸ் பத்தலன்னு கேட்கிற மாதிரி இருக்கு.
இல்லடா இல்லை சார், அண்ணன் வந்து இப்போ நம்மளுக்கு தெரியுது, அதனால சரி கொடுக்குறே வைப்பான்னு சொல்லி வைப்பாங்க. அது எல்லாருக்கும் வச்சாங்கன்னா அது கரெக்டான ஒரு அளவு தானே.
ரொம்ப சாப்பிட மாட்டாங்க.
மெயினா ஒரு நூறுரூவா கையில் இருந்தால் ஒரு நல்ல சாப்பாடு இருக்கு. என்ன
வயிறு நிறையா.
அது வயிறு நிறையா. இப்போ வந்துக்கிட்டு நம்ம ஆ இப்போ வந்து நம்ம தும்கூர் உங்கள் மீனவன் கடை ஓப்பனிங்கை முடிச்சுட்டு இப்போ நம்ம ஊருக்கு கிளம்ப போகிறோம். இந்த இருக்கு பாருங்க கடை ஓப்பனிங்கெல்லாம் முடிச்சாச்சு. ஓப்பனிங்கை முடிச்சுட்டு இப்போ கிளம்பியாச்சு. நாங்கள் அடுத்து இனிமே இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு கிலோமீட்டர் எங்கள் ஊருக்கு போகணும். வாங்க போவோம்.